எங்கள் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈஸியான மஷ்ரூம் குருமா தாங்க. சப்பாத்திக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் நல்லா அலம்பிட்டு நல்லா பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தேங்காய், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, அவ்வளோதாங்க. வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேங்க. ஒரு இதோட சோம்பு தாளிதம் பண்ணிக்கலாம். இதோட வெங்காயம், மஷ்ரூமை நல்லா அலம்பிட்டு தண்ணியை வடிய விட்டுடுங்க. வெங்காயம் வதங்கட்டும் பார்க்கலாம். இதோட தக்காளி, இதோட மஷ்ரூமு நல்லா இறக்கி விட்டுட்டு மஷ்ரூம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதோட ஒரு சின்ன உருளைக்கிழங்கு அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெயிலே மெதுவாக வதங்கி வரட்டும். கொஞ்சம் நிதானமாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வதக்குங்க. நல்லா மஷ்ரூம் எடுத்து பார்த்து நம்ம வெந்துருச்சுனதுக்கப்புறம் தான் நம்ம கிரேவியை சேர்க்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதும். இது நம்ம கட் பண்ணணும்னா நல்லா கட் ஆகணும். பாருங்க, நல்லா கட் ஆகுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். பார்த்திங்கன்னா நல்லா மஷ்ரூம் வெந்தாச்சு. அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற அதே மஷ்ரூம் டேஸ்ட்டில் இருக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போது சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு சால்ட்டு. இப்போது நல்லா நம்ம கொதிக்க வைக்க வேண்டியதுதான். நல்லா பச்சை வாடை போக நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்பப்போ நடுவில் கலந்து கொடுத்துட்ருங்க.
நல்லா சல சலன்னு கொதிச்சு வரணும். வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம சும்மா ஒரு கட்டி மஷ்ரூம்ஸ் இது பட்டர் சேர்த்துக்கலாம். இதுதான் நல்ல சுவையை கூட்டும். போதும், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா குழந்தைங்க நிறையா இருக்காங்கன்னா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா திக்கான பதத்துக்கு வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணலாம். அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இலையை எடுத்துடலாங்க. இது நல்லா மசாலா இறங்கி இலையும் நல்லா வெந்தாச்சு. இப்போ இந்த இலையை எடுத்துடலாம். அவ்வளோதான், மஷ்ரூம் குருமா ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் சப்பாத்தியும் மஷ்ரூம் குருமாவும் ரெடி ஆகிடுது. நல்லா இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா ஈஸியாக நம்ம செய்யக்கூடியது மஷ்ரூம் குருமா. ஹோட்டல் சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைசியாக பட்டர் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து நல்லா ஹைலைட்டாக இதுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம். அருமையான சப்பாத்தியும் ஒரு பட்டர் மஷ்ரூம் குருமாவும்.